Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் யாருமே சொல்லித்தராத ஒரு புதிய ரெசிபி ஒன்றை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுதான் இந்த ரசமலாய் குக்கீஸ். ரசமலாய் பொதுவாக யாருமே திண்டிப்பாங்க, எல்லாரும் திண்டிப்பாங்க அப்படின்ட்டு தான் நினைக்கிறேன். அதே டேஸ்ட்டில் ஒரு குக்கீஸ் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நினச்சி தான் நான் இந்த குக்கீஸை செஞ்சு பார்த்தேன். மாஷாலாண்டு செல்ல போனால் இந்த குக்கீஸ் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. ரசமலாய் டேஸ்ட்லேயே நான் அதுக்கு தேவையான மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸும் ஆட் பண்ணினேன். ஸோ அதனால தான் இந்த குக்கீஸ் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துச்சு. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி செய்கிறதுக்கு பவுடர் சுகர் தான் எடுத்துக்கொண்டேன். எங்களுக்கு சுகரோட அளவை மெஷர்மெண்ட் பண்ணி அதை பவுடர் பண்ணி எடுத்துக்கொண்டா இந்த குக்கீஸை செய்கிறதுக்கு எனக்கு எனக்கு லேசாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுற நேரமும் சுகர் எடுத்து கொஞ்சம் பவுடர் பண்ணியே எடுத்துக்கோங்க, அப்போ லேசி. இப்போ இந்த பவுடர் சுகரோட நான் பட்டர் தான் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவையானவங்க அங்கே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு முட்டையும் நான் ஆட் பண்ணி கொள்கிறேன். இப்போ இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏற்கனவே இது வந்து பவுடர் பண்ணின சுகர் சுற்றி இது வந்து டக்குன்னு மிக்ஸ் ஆகும். ஸோ அதனால் மிச்சம் கஷ்டப்பட தேவையும் இல்லை. நான் ஒரு ஏன் விஸ்கை வச்சு தான் வந்து இதை பீட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். குக்கீஸ் ஐட்டத்தில் நிறைய வெரைட்டிஸான குக்கீஸ் இருக்கும். ஆனால் யாருமே இது வரைக்கும் இது மாதிரி ஒரு ரசமலாய் ஃப்ளேவர் உள்ள குக்கீஸ் ரெசிப்பியை இப்படி ஒரு சேனலில் வந்து அப்லோட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு தான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு புதிய ரெசிபின்றும் நான் சொல்லுவேன். அதே நேரம் டேஸ்ட் வைஸ் செல்ல போனாலும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும். பவுடர் சுகரும் அதோட பட்டர், முட்டை இதெல்லாம் போட்டு பீட் பண்ணினது வந்து இந்த கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி இருக்குது. இப்படி தான் நல்லா பீட் பண்ணுற நேரம் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ அதை மூணையும் நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நான் சலிச்சு வச்ச கோதுமாவையும் இதில் ஆட் பண்ணி கோதுமாவை ஃபுல்லாக நான் வந்து மிக்ஸ் பண்ணாமல் ஓரளவு மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு நான் வந்து பாலில் வந்து கரைச்சி வச்ச சஃப்ரான் இருந்துச்சு, அதாவது குங்குமப்பூ. அதோட கொஞ்சமாக எக் எல்லோ கலரும் மிக்ஸ் பண்ணினேன். பொதுவாக ரஸ்மலாய்க்கு வந்து ஒரு எக் எல்லோ கலர் ஒன்று வரும். ஸோ அதனால தான் அந்த மில்க்குக்கு நான் கொஞ்சம் எக் எல்லோ கலர் ஆட் பண்ணினேன். அதை வந்து கொஞ்சம் பாலில் வந்து சஃப்ரானை போட்டு கொஞ்சம் எக் எல்லோ கலரையும் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அப்போ அந்த பாலுக்கு அந்த சஃப்ரானோட ஃப்ளேவர் எல்லாம் நல்லா இறங்கி இருக்கும். அதைத்தான் வந்து இந்த மிக்சருக்கு வந்து நான் ஆட் பண்ணினேன். இப்போ இது வந்து நட்ஸ் பவுடர் தான். எங்களுக்கு இதில் வந்து கெஷு நட் பவுடரும் ஆட் பண்ணேலும் நான் இன்றைக்கி இதுக்கு ஆமண்ட் பவுடர் தான் ஆட் பண்ணினேன். கெஷு நட் பவுடர் இல்லாட்டி ஆமண்ட் பவுடர் ஆட் பண்ணுற நேரம் நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் வரும். ஏற்கனவே வந்து கெஷுலேயும் ஆமண்ட்ஸ்லேயும் நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் ஒன்று இருக்குது. ஸோ அதனால் இந்த குக்கீஸ்க்கும் நாங்கள் இந்த நட்ஸ் பவுடரை ஆட் பண்ணினா இன்னும் நல்லா ரிச்சான டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும். இப்போ அந்த ஆமண்ட் பவுடரையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இது தான் நான் சொன்ன அந்த சஃப்ரான் மில்க். கொஞ்சமாக மில்க் எடுத்து அதில் சஃப்ரானையும் போட்டு கொஞ்சமாக எக் எல்லோ கலரையும் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கொண்டதுக்கு பிறகு நான் வந்து இந்த குக்கி பெட்டரில் ஆட் பண்ணினேன். அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி மில்க் பவுடரும் ஆட் பண்ணணும். மில்க் பவுடரும் ஆட் பண்ணினா இது வந்து இன்னும் நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இது மூணையும் நான் வந்து ஆட் பண்ணினதுக்கு போகிறோம் இந்த பெட்டரில். அதாவது ஆமண்ட் பவுடர், அதோட இந்த சஃப்ரான் மில்க், அதோ அதோட வந்து மில்க் பவுடர், இதெல்லாம் போட்டு இந்த குக்கி பேட்டரை வந்து நான் வந்து பிணைஞ்சு எடுத்துக்கொண்டேன். அதோட இந்த குக்கிக்கு டேஸ்ட்டை கொடுக்கறதே கார்டமம் பவுடர் தான். நான் கார்டமம் பவுடரும் இந்த டைமில் ஆட் பண்ணினேன் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி. கட்டாயம் ரசமலாய் குக்கீஸுக்கு கார்டமம் பவுடரும் ரோஸ் எசன்ஸும் கட்டாயம் ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த ரசமலாய் குக்கீஸ்ட ஒரிஜினல் டேஸ்ட் வரும். இந்த டைமில் நான் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் ஆட் பண்ணினேன். பொதுவாக ஸ்வீட் ஐட்டம் செய்கிற நேரம் சால்ட் வந்து கட்டாயம் ஆட் பண்ணணும்.
இந்த டைமில் தான் நான் ரோஸ் எசன்ஸும் ஆட் பண்ணினேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு ரோஸ் எசன்ஸும் கட்டாயம் ஆட் பண்ணணும். அதே நேரம் கார்டமம் பவுடரும் கட்டாயம் ஆட் பண்ணணும். ரோஸ் எசன்ஸையும் ஆட் பண்ணினதுக்கு பிறகு இந்த பெட்டரை நல்லாவே அந்த ரோஸ் எசன்ஸ் அதோட அந்த கார்டமம் பவுடர் எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்ல ஒரு ஸ்பெட்யூலாவால் மிக்ஸ் ஒன்று கொடுத்ததுக்கு பிறகு இந்த பெட்டரை மூடி, இந்த குக்கி பெட்டரை மூடி ஒரு டூ ஹவர்ஸ் மாதிரி நார்மலாக நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இப்போ இந்த குக்கி பெட்டர் ரெடி ஆகிட்டு இந்த குக்கி பெட்டரை நான் லஞ்ச் ஷீட் ஒன்றால் மூடி ஒரு டூ ஹவர்ஸ் மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு கொண்டேன். எங்களுக்கு வந்து நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் போதும் ஒரு டூ ஹவர்ஸ் மாதிரி. டூ ஹவர்ஸுக்கு பிறகு இந்த குக்கி பெட்டர் கொஞ்சம் நல்லா இறுகி இருந்துச்சு. அப்படி டூ ஹவர்ஸுக்கு பிறகு குக்கி பெட்டர் கொஞ்சம் இப்படி ஒரு இறுகிற தன்மையாக இருந்தால் தான் எங்களுக்கு வந்து அந்த குக்கியை வந்து பிடிக்கிறதுக்கு லேசாக இருக்கும். அதே நேரம் வந்து நான் இப்படி ஒரு ஸ்பூனை வச்சு குக்கியெல்லாம் ஒரே அளவாக வாரத்துக்கு தான் நான் எடுத்துக்கொண்டேன். அப்போ தான் வந்து குக்கியெல்லாம் ஒரே அளவுக்கு அழகாக வரும் நாங்கள் பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு போகிறோம். பட்டர் பூசின பேக்கிங் ட்ரேயில் இந்த குக்கியெல்லாம் அடுக்கிற நேரம் கொஞ்சம் இடமுட்டே தான் அடுக்கணும். அப்போ தான் இந்த குக்கி வந்து பேக்காவி வார நேரம் ஒரே அளவாக பேக்காவி வரும். இல்லாட்டி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் இடமுட்டே தான் இந்த குக்கியை வந்து நாங்கள் வச்சு பேக் பண்ணி எடுக்கணும். நூற்றி அறுபது டிகிரி செல்சியஸில் அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணின அவனில் ஒரு இருபத்தி அஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், பேக் பண்ணி எடுத்த குக்கி இப்படித்தான் இருந்துச்சு. நல்லா ஒரு கலருக்கு பேக்காவி வந்தும் இருந்துச்சு. உங்களுக்கு இப்படி இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும். குக்கி அடியிலையும் நல்லா கலருக்கு பேக்காவி வந்திருக்குது. ஈவினிங் டீ டைம்ஸுக்கு அதோட பர்த்டே பார்ட்டிவல்ஸ்க்கு இப்போ எல்லாம் வந்து வெட்டிங் வல்ல மரவைக்கு வைக்கிறண்டாலும் புதிய புதிய ஐட்டமாக தான் தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி வெட்டிங் மரவையில் வைக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல ஒரு ரெசிபின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி வீட்டில் இருந்தே ஒரு சின்ன பிஸ்னஸ் வந்து எங்களுக்கு செய்ய நினச்சா இந்த டிஃப்ரெண்ட்டான ரஸ்மலாய் குக்கீஸை ட்ரை பண்ணிலும் அதே நேரம் வந்து இது வந்து சேல் ஆகுற நேரம் ஆட்களும் வந்து விரும்பி வந்து இதை எடுப்பாங்க. ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கிற சுட்டி. இது வந்து எங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொண்டா மிச்சமே வெ விலை கொடுத்து கடைகளில் எங்களுக்கு பிஸ்கட்ஸ் குக்கீஸ் வாங்குறதுக்கும் தேவையில்லை. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற கிட்ஸும் இந்த குக்கீஸை வந்து நல்லா விரும்பி தின்னுவாங்க.
இப்படி ஒரு ரசமலாய் குக்கீஸை நீங்களும் கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மிச்சமே விருப்பமாக இருக்கும் இந்த ரசமலாய் குக்கீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.